வணக்கம், welcome to Prema Hand Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆஃபீஸ் கொண்டு போகிற மாதிரி சிவன்கான் பேட்டர்னில் போட்ட க்ளோசிங் டைப் லஞ்ச் கூட பார்க்குறோம். இது எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்ஸு, ஒரே அளவுகள் தான். அவுட்புட் மெஷர்மெண்ட்ஸு, இன்புட் மெஷர்மெண்ட்ஸு எல்லாமே வந்து ஒரே அளவு தான். இது எல்லாமே இப்போது ரெடி டு சேலுக்கு தயாராக இருக்குது இந்த பேஸ்கெட்ஸு. இது பார்த்திங்கன்னா க்ரீன் வித்து ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஃப்ளவர் டைப்பில் போட்டிருக்கோம். அந்த மாடலில் ஹேண்டில்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கீழே இருந்தே ஆரம்பிச்சிருப்போம். ஏன்னா பாருங்கள், பேக்கோடைய பாட்டத்துலேருந்து இந்த பக்கமாகவே நம்ம கீழே இருந்தே வந்து ஹேண்டில்ஸை ஆரம்பிச்சிருப்போம். எதுக்காகனா ஸ்பெசிஃபிக்காக லஞ்சு கூடைங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வெயிட் இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போவீங்க, வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவீங்க, ஜூஸ் எடுத்துகிட்டு போவீங்க, இல்லை சூப் எடுத்துகிட்டு போவீங்க, மூணு அடுக்கு டிஃபன் கேரியர் எடுத்துகிட்டு போவீங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் தாராளமாக வைக்கலாம். நீங்கள் ஒரு லிட்டர் ஃப்ளாஸ்க்கும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஒரு ஃப்ளாஸ்க்கு, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு டிஃபன் கேரியர், ஸ்நாக்ஸ் பாக்ஸ், அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் வைக்கிறது ஒரு லிட்டர் ஸ்டீல் வாட்டர் பாட்டில். இது பார்த்திங்கன்னா காம்பேக்டாக உள்ளே உட்காரும், உங்களுக்கு மேலே எல்லாம் இடிக்காது, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும் இடம், சரிங்களா? அது தவிர இதில் வந்து நம்ம வெல்க்ரோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த பேக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வெல்க்ரோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு பாருங்கள், பேகு உள்ளே நான் வாட்டர் பாட்டில் வச்சுருக்கேன். மேலே எவ்வளோ ஸ்பேசஸ் இடம் இருக்குது பாருங்கள். தாராளமாக நீங்கள் இன்னும் ஒரு ஃப்ளாஸ்க்கு வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதெல்லாம் நீங்கள் காம்பேக்டாக வச்சுக்கலாம். இது பாருங்கள், அழகாக வெல்க்ரோ வச்சு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும், அழகாக லாக் ஆகிக்கும். நீட்டாக எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் டூ வீலரில் எடுத்துகிட்டு போகும்போது பாட்டில்ஸு கீழே மிஸ் ஆகாது. எதுவுமே உங்களுக்கு பேக்கை விட்டு வெளியில் போகாமல் நல்லா நீட் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். ஒர்க்கு ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பேக்ஸு மற்ற கலர்ஸ்லேயும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெட்டு வித்து ஒயிட் காம்பினேஷன்ஸ் எல்லாமே ஒரே மெஷர்மெண்ட்ஸு, ஒரே அளவு தான் பேகு. இது பாருங்கள், இந்த கலர் காம்பினேஷன்ஸும் எல்லாத்துலேயுமே வெல்க்ரோ வச்சுருப்போம். நம்ம நம்ம சேனலில் எப்போதுமே வந்து லஞ்ச் பேக்கை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸ் லஞ்ச் பேக்காக இருந்தாலும் சரி, ஸ்கூல் லஞ்ச் பேக்காக இருந்தாலும் இந்த மாதிரி வெல்க்ரோ வச்சு தான் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நிறைய வந்து நம்ம ஆர்டருக்காகவும் போட்டோம். இப்போது ஒரு இருபது பேக் நான் ஆர்டருக்காக, ரீசெல்லர் ஆர்டருக்காக போட்டேன். அதில் ஒரு நாலு பேக் வந்து உங்களுக்கு ரெடி டு சேலுக்கு நம்ம போட்டிருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி பை பண்ணிக்கோங்க. இப்போ நாலு பேக் நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இல்லை வேறு கலர்ஸில் வேணும் உங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் டேஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும். எல்லாமே ஹேண்ட்மேட் தான். ஏன் இவ்வளோ டேட் சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஆர்டர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும், அவங்களுக்கு ஒரு டேட்டு சொல்லியிருப்போம். அதனால தான் நான் வந்து டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த ஆர்டர்ஸை நம்ம முடிச்சுட்டு தான் நம்ம உங்கள் ஆர்டர்ஸை நான் பின்னுறதுக்கு ஆரம்பிப்பேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு மிலிட்ரி க்ரீன். இந்த கலர் காம்பினேஷன்ஸ் நான் நிறைய பேக்கில் ஆல்ரெடி ஒரு சிவன் கண் பேகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் முடிச்சு கூடையெல்லாம் நான் போட்டு காமிச்சிருப்பேன். இந்த ஒயர் வந்து நம்ம ஒயர் வாங்குகிற இடத்துல புதுசாக வந்த கலரு. இது நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு. நிறைய பேர் மெட்டீரியல்ஸாகவும் நம்மக்கிட்ட பை பண்ணிங்க. ஸ்பேசியஸாக இருக்கும், உள்ளே தாராளமாக இடம் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதாக தான் வந்து லஞ்சு பேக்காக தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பர்பஸ்க்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா காம்பேக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்திங்கன்னா இந்த blue colour, blue with white combinations. காமனாக எல்லாத்துலேயுமே நான் ஒயிட் கலர் கொடுத்துருக்கேன். ப்ளூ வந்து டார்க்காக இருக்கும், ஒரு கலர் டார்க்காகவும் ஒரு கலர் வந்து ஒயிட் வந்து லைட்டாகவும் கொடுத்துருக்கேன். எல்லாத்துலேயுமே அழகாக வெல்க்ரோ வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். உங்களுக்கு இந்த பேக்கெல்லாம் நீண்ட நாளைக்கு உழைக்கும். டென் இயர்ஸ்க்கு நான் கேரண்டி கொடுப்பேன். நீங்கள் டெய்லி முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போனாலும் இந்த பேஸ்கெட்ஸ் வந்து உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இதில் அடியில் உங்களுக்கு பேடு வேணும் அப்படின்னாலும் நம்ம பேடும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். கார்ட்போர்ட் ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபிக்ஸ் பண்ணி புஷ் வச்சு கொடுக்கணுன்னாலும் அதுக்கு கொடுப்போம். அதுக்கு தனியாக சார்ஜ் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க அடியில் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் கார்ட்போர்ட் ஷீட் வச்சு கொடுங்கன்னு கேட்குறீங்க, அதுவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். உங்களில் யாருக்கு வேணுமோ பை பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.